முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து தங்கள் முன் உரையாற்ற வந்துள்ளேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் என்பது உலகத்தின் முதன்மையான நாகரிகமாக கருதப்படுகிறது. உலக அளவில் மக்கள் நாகரிகமற்றவர்களாக இருந்த போதிலும் முதன் முதலில் சிந்துவெளி மக்களே நாகரிகத்துடன் வாழ்ந்து வந்தார்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக அவர்களது வாழிடங்களும் உணவு முறைகளும் கலைப்பொருட்களும் காட்டுகின்றன. இங்கு திராவிடர்களும் ஆரியர்களும் யார் சிந்துவெளியை சார்ந்தவர்கள் என்று ஒரு பெரும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் உண்மையாக நாம் அறிய வேண்டியது என்னவென்றால் திராவிடர்கள் தான் சிந்துவெளி நாகரிகத்தை சார்ந்தவர்கள் என்று பல ஆராய்ச்சிகள் மூலமே இதை நாம் அறிந்து கொள்கிறோம். சிந்துவெளி மக்கள் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துள்ளனர். மூன்று வீடுகளுக்கு ஒரு கிணறு, குடிநீர் கிணறு என்று அமைத்து உள்ளனர். சுகாதாரத்துறையிலும் அவர்கள் அவ்வாறே வாழ்ந்துள்ளனர். குளிப்பதற்கு குளிப்பு இடங்களும் கிணறுகளும் அவற்றை அந்த கழிவு நீரை வெளியேற்றுவதற்காக நிலத்தடி மூலமாகவே கழிவு நீர்களை வெளியேற்றியுள்ளனர். அதாவது நாகரிகம் என்பதே அறியாத காலத்திலும் நம் மக்கள், அதாவது சிந்துவெளி மக்கள் பல கட்டிடக்கலைகளிலும் கலை கலைத்துறையிலும் ஆர்வமிக்கவர்களாக இருந்துள்ளனர். முதுமக்கள் தாலி என்பது சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதுபோல நம் தூத்துக்குடி அருகே உள்ள ஆதிச்சநல்லூரிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சிந்துவெளி நாகரிகமானது திராவிடர்களோடு ஒப்பிடப்படுகிறது. ஆரியர்கள் நாங்கள் தான் சிந்துவெளி நாகரிகத்தை சார்ந்தவர்கள் என்று கூறிய போதிலும் திராவிடர்களும் சிந்துவெளி நாகரிகத்திலும் கிடைக்கும் புதைப்பொருட்கள் பலவும் ஒன்று ஒற்றுமையாகவே உள்ளது. அதனாலேயே சிந்துவெளி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என்று கூறுகிறார்கள். கரப்பா, மொகஞ்சதாரோ என்னும் இரு பெரு நகரங்கள் சிந்துவெளி நாகரிகத்தில் காணப்பட்டுள்ளன. அவை தற்போது நம் த இந்தியாவில் இருந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தான் என்னும் நாட்டில் அமையப்பட்டுள்ளன. ஹரப்பாவில் இருந்து சற்று தொலைவில் உள்ள இடத்தில்தான் மொகஞ்சதாரோவும் அமைந்துள்ளது. அவ்வளவு தூரத்திற்கும் மக்கள் ஒற்றுமையாகவே வாழ்ந்துள்ளனர். கட்டிடக்கலைகள் முதல் அனைத்து கலைகளிலும் ஒற்றுமையாகவே இருந்துள்ளது. தமிழன் மட்டும்தான் இதுவரையிலும் கட்டிடத்துறையிலும் கலைத்துறையிலும் சிறந்தவனாக உள்ளான். அதே போலதான் சிந்துவெளி மக்களும் உள்ளனர். எனக்கு முன்பு உரையாற்றிய சகோதர சகோதரிகள் கூறியவாறு தமிழும் திராவிடர்களும் ஒன்றுதான். அதுபோல சிந்துவெளி நாகரிகமும் திராவிட நாகரிகமும் என்றுதான் கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.